Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல குடியரசு தின உரை, அதாவது பேச்சு போட்டி தான் பார்க்க போறோம். குடியரசு தினத்துக்கான ஒரு பேச்சு போட்டி தான் பார்க்க பேச்சு போட்டி கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை கட்டுரையா யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குடியரசு தின உரை. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நமது எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இதன் மூலம் இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட குடியரசாக மாறியது. இந்த நாள் இந்திய சரித்திரத்தில் ஒரு முக்கியமான நாளாகும். இந்த நாளில் நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்களையும் தியாகிகளையும் நினைவு கூர்கிறோம். நமது அரசியலமைப்பு நமக்கு வழங்கியுள்ள உரிமைகள் மற்றும் கடமைகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நமது நாடு பல கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகளை கொண்ட ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு. இந்த பன்முகத்தன்மையை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். மேலும் நாட்டின் வளர்ச்சிக்காக அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க யூடியூப்ல JSJ Jesy spoken English search பண்ணீங்கன்னா சேனல் விசிபிள் ஆகும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.